மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ காப்பு கட்டு பற்றி இன்னும் விரிவாக பார்க்க இருக்கிறோம். முன்பதிவில் காப்பு கட்டுனா என்ன அப்படிங்கிற அந்த தலைப்புக்கான விளக்கத்தை பார்த்தோம். இப்போ இந்த காப்பு கட்டுடைய அவசியம் என்ன, இது எதன் அடிப்படையில் எப்படி பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஐந்திணைகள் உங்களுக்கு தெரியும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐந்திணைகளிலையும் வாழக்கூடிய மக்களுக்கு சீதோஷ்ண நிலை மாற்றத்தை அவங்க சந்திக்கிறாங்க இல்லையா? அந்த ஆறு பருவங்கள். முதல்ல அந்த ஆறு பருவங்கள் என்னன்னு நமக்கு தெரியணும். அதாவது இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம், கார்காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம். மொத்தம் ஆறு பருவங்கள். இந்த ஆறு பருவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த சீதோஷ்ண நிலை மாற்றத்துக்கு ஏற்றவாறு அந்த நோயோடைய தாக்கம் ஏற்படுது. சரிங்களா? அப்போ மூன்று விஷயங்கள் அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. முதல் விஷயம் வந்துட்டு சீதோஷ்ண நிலை மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த காப்பு அமைக்கிறது. ரெண்டாவது, அந்த நோய் வராமல் தடுப்பது. மூன்றாவது, நோய் மீறி வந்துருச்சு, அப்போ அந்த காப்பு என்ன இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மூலிகைகளை செலக்ட் பண்ணி அதை மருந்தாக்குறது. இந்த மூன்று விஷயங்கள் ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. அப்போ எல்லா காலகட்டத்துலேயுமே ஒரே காப்பு அந்த ஒரே மாதிரி மூலிகைகள் தான் கட்டணும் அப்படிங்கிறது எங்கள் விஷயம் கிடையாதுங்கிறது உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இப்போ நம்ம பொங்கலுக்கு முன்னாடி காப்பு கட்டு பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப இந்த விஷயங்கள் தான் இருக்கணும், இதுதான் முறை அப்படிங்கிற விஷயமே கிடையாது. அப்போ ஆறு பருவங்கள்னு பார்க்குறப்ப எந்த பருவத்தில் அதிகமான நோய் தாக்கம் ஏற்படுது அப்படிங்கிறத வச்சு இப்போ வெப்ப காலம், அதாவது முதுவேநீர் காலம்னா அதிகமான வெயில், அப்புறம் அந்த பனிக்காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த கபத்துலேருந்து கழிவுகள் வெளியேறும், குளிர்காலத்துலேயுமே நடக்குது இல்லைங்களா? அப்போ இதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் அந்த அந்த காப்புங்கிறது பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுவாங்க, இரவு நேரத்தில் போய் அதை போய் எடுக்க முடியாதனால அதை முன்கூட்டியே அதை பறித்து அந்த மூலிகையெல்லாம் கட்டி அந்த ஓட்லேயே கூரையிலே சொருவி வச்சுருப்பாங்க. இப்படி தான் அந்த காப்பு கட்டுங்கிறது பயன்படுத்தப்பட்டது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி மூலிகைகளும் மாறுபட்டிருக்குது. இந்த மூலிகைகள்னு வரும்போது இதை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக அடுத்த காணொலியில் நான் உங்களுக்கு என்னங்க தெளிவாக விளக்குறேன். இப்போதைக்கு இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்காக. நன்றி.